இப்போ இந்த தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு செங்கோட்டையன், TTV Dinakaran, OPS சேர்ந்து போயிருக்காங்க. போனவங்க அங்க துரோகத்தை வீழ்த்துவதற்காக நாங்க 3 பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்றாங்க.
ஆமாம், இது 4 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப இன்னைக்கு வெளியே பொது வெளியில
இன்னைக்கு அதை சொல்லிட்டு இருக்காங்க. நாலாண்டு காலம் தினம் உங்கள் பத்திரிக்கை தானே வருது, டிவியில் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதே TTV தானே பேசிக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கே பார்த்துட்டு இருக்காரு.
இன்னைக்கு புதுசா இல்ல, இன்னைக்கு புதுசா சசிகலா அம்மா வந்து
வீழ்த்தாம விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
சசிகலா அம்மா வரலையே, எனக்கு என்னப்பா, எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் 3 பேர் தான் வந்தா சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்ல, அவங்க உள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் வெளியே.
அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
அதுதான் டிவியில செய்தியா இருக்கு.
பேச்சுவார்த்தை முடிச்சு வந்த அப்புறம் வந்து EPS வீழ்த்தாம விட மாட்டேன்.
நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவர் பேசி செய்தியாளர்களை சந்திக்கிறோம்.
உள்ளாய் 3 பேரும் பேசியிருக்கிறாங்க. அவகிட்ட பேசுனாங்களா? அவகிட்ட பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ 3 பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க.
செய்தியாளர் சந்திக்கும் போது
நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்கல.
இல்ல, அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
3 பேர் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே போட திட்டம் தானே. இன்னைக்கு நேரத்தை போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுது குழி பறிச்ச காரணத்துல தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை 2021 ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் OPS? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. 2 நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்? இதெல்லாம் திமுகவுடைய பிடிஎம்மா இருந்து செயல்படுறாங்க.
அது இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார். அதிமுக அம்மா உண்மையான அம்மா தொண்டர்கள்லாம் ஒன்றிணையலாட்டினா திமுக வந்துரும் அப்படின்னு தான் சொன்னேன்.
ஒன்றிணையாவிட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுக வந்துரும் நான் சொல்லல.
ஏங்க நீங்க தாங்க பத்திரிகையில போட்டீங்க. அப்புறம் உங்க பத்திரிகை செய்தி உங்க சார் அதெல்லாம் நீங்க மாத்தி பேசக்கூடாது.
அவர் சொன்னதாக அவர் சொல்றாரு.
உங்க பத்திரிகை செய்தி நான் வச்சிருக்கிறேன், கையிலேயே எல்லாம் வச்சிருக்கிறேன். பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, அவர் என்ன பேசினாலும் எங்களுக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொல்றேன்.
OPS கட்சியிலேருந்து நீக்குனீங்க, செங்கோட்டை நீக்கிறதுக்கு என்ன தயக்கம்?
அதெல்லாம் இன்னைக்கு தயக்கம்லாம் இல்லையே, இனிமேல் தானே இருக்கும்.
இல்ல
ஏற்கனவே நாங்கள் பதவியெல்லாம் அதாவது பாருங்க, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் துரோகம் செஞ்சாலும் சரி, தலைமைக்கு உடைய கருத்தை அவர்கள் முழுமையாக கடைபிடிக்காவிட்டால் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
பதவியிலே நீக்கிறீங்க,
அந்த நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சார், எடப்பாடி திமுக தான் எதிரி, அண்ணா திமுக எதிரி இல்லை.
அது மட்டும் இல்லை,
எடப்பாடி திமுக தான் எதிரி எங்களுக்கு, அண்ணா திமுக எதிரி இல்லை அப்படின்னு.
எதிரி கிடையாது.
அவர் எப்படி ஒன்றிணைக்கிறாங்க?
நீங்க மட்டும்தான் எதிரி.
எடப்பாடி பழனிசாமி மத்தவங்களுக்கு
எப்படி இங்க இருக்க யாரை ஒன்றிணைவுனா யாரு?
3 பேர் சந்திச்சிருக்கேன்.
ஒரே நிமிஷம், யாரை ஒன்றிணைவாங்க?
சசிகலா மேடம் 3 பேர் சந்திச்சிருக்காங்க.
அது சந்திக்கலாம். இப்போ நீ தான் காட்டிருக்கிற, நாங்கள் வேணாம்னு சொல்லுவோம். அது அவருடைய விருப்பங்க, அது தனி ஒவ்வொருத்தருடைய விருப்பம். அதை போய் நம்ம ஒருத்தருடைய விருப்பத்தை போய் மாறா நம்ம பேச முடியாது. அது என்ன கருத்து என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்ல புரியுதா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரிக்க எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்குது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க 3 பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமா பாக்குறீங்களா, இல்ல சும்மா ஒரு நாள் கூட்டமா வந்ததா பாக்குறீங்களா?
அது ஒன்றும் இல்லை, வீணாக போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுறதே வேஸ்ட்டு, கால நேரம் தான் வீண்.